தாவீது சாலமனுக்கு ஒரு பிளான் கொடுக்கிறார் ஆலயத்தை குறித்து. ஆலயம்னா எப்படி இருக்கணும், எதை எதை எப்படி இப்படி பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு 12ஆம் வசனத்திலே சொல்லுவதை எல்லாரும் கவனமா கேளுங்க.
ஆவியினால் தனக்கு கட்டளையிடப்பட்டபடியெல்லாம்
கவனிங்க. ஆவியினால் தனக்கு கட்டளையிடப்பட்டபடியெல்லாம்
அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களும்
அவன் செய்ய வேண்டிய, கவனிங்க, எதனாலே?
ஆவியினால், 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 ஆவியினால்,
பதில் வரலையே. எதனாலே? எதனாலே? தாவீதோடு கர்த்தர் எப்படி பேசி இருக்கிறாரு?
ஆவியினால்.
தாவீதோடு கர்த்தர் எப்படி பேசி இருக்கிறாரு? ஆவியிலே கர்த்தர் பேசுகிறார், என் ஆலயம் எப்படி இருக்க வேண்டும். நீ கட்ட வேண்டாம், ஆனா கட்டுகிற உன் மகன் எப்படி கட்ட வேண்டும் என்ற மாதிரியை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தார். அதிக நேரம் இல்ல, இதையெல்லாம் இப்படி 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 செஞ்சுட்டு 18ஆம் வசனத்தை வாசிங்க.
தூபங்காட்டும் பீடத்திற்கு நிறையின்படி வேண்டிய புடமிடப்பட்ட பொன்னையும் கொடுத்து செட்டைகளை விரித்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி மூடும் பொன் கேருபீன்களான வாகனத்தின் மாதிரியையும் கொடுத்து இந்த மாதிரியின்படி
பொன்னையும் கொடுத்து இந்த மாதிரியின்படி, இந்த மாதிரியின்படி, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இந்த மாதிரியின்படி.
சகல வேலைகளும்.
நீ ஒரு மாதிரி செய்யக்கூடாது, என்ன மாதிரி செய்யணும்? இன்னைக்கு நிறைய பேர் விசுவாசத்துல ஒரு மாதிரி இருக்காங்க.